வணக்கம். எப்படி இருக்கீங்க? சமீபத்தில நான் ஒரு நாவல் படிச்சேன். நாவல்னா புதினம். அது என்னன்னா, பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. அந்த புக்க நான் பலமுறை பார்த்துருக்கேன். ஆனா, அது என்ன வெள்ளாட்ட பத்தி என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி வச்சுட்டேன். பலமுறை பார்த்துருக்கேன். பெருமாள் முருகன் எழுதின இதுக்கு முன்னாடி ஒரு புக்கு நான் படிச்சேன். மாதொரு பாகன். அந்த சர்ச்சை வந்ததுனால அந்த புக்க எடுத்து படிச்சேன். அந்த மாதொரு பாகன் கதைய விட இந்த பூனாச்சி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே நம்ம அந்த கதைக்குள்ள போயிட்டு வெளியில வர்ற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்ல கதை. ரொம்ப அது வந்து ஒரு எப்படி சொல்றது? ஒரு ஆட்டோட வாழ்க்கை. அத அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில சமயம் அந்த ஆட்டுக்கு நடக்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலும் நடக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு உண்டாக்குற கதை. அது ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. நீங்க ஆஸ்திரேலியாவுக்குள்ள நீ எங்க இருந்தாலும் இந்த புத்தகத்தை கேட்டீங்கன்னா தருவாங்க. நம்ம ஸ்டேட்டுக்குள்ள இந்த பூனாச்சி, அதை பெருமாள் முருகன் ரைட்டர் பெருமாள் முருகன் புக்குன்னு போட்டிங்கன்னா அந்த இதில் வந்து புக்கு வரும். பூனாச்சி இருக்குது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற லைப்ரரிக்கு அதை அனுப்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம ஆம்ஹெஸ்டர் லைப்ரரியில் இருக்குது, அது உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை வந்து ரிசர்வேஷன் பண்ணணும், சரியா? அப்புறம் நான் இருக்கிற லைப்ரரியில் சில புத்தகங்கள் தேவைப்படுது. அதை நான் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். யார் யாருன்னா எனக்கு பிடிச்ச பிரபஞ்சன், அடுத்து இவர் கண்மணி குணசேகரன், அப்புறம் இமயம், எழுத்தாளர் இமயம், அவரோட சில புத்தகங்கள் படிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதில் செல்லாத பணம்னு ஒரு நாவல் அவர் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து 17 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக படிக்கலாம். அது ஒரு நல்ல கதை, செல்லாத பணம், எழுத்தாளர் இமயம் எழுதுனது. அடுத்து வந்து எனக்கு சுந்தர ராமசாமியோட கதைகள்லாம் நான் படிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தைரியசாலியான ஒருத்தர். நம்மளுக்கு இது இந்த புத்தகங்கள் பார்க்காத ஒரு நிலமையில இருக்கிறப்போ, நான் கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, அப்போல்லாம் இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சுந்தர ராமசாமின்னு ஒருத்தர். அடுத்து வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அவங்களோட புத்தகங்கள்லாம் இந்த லைப்ரரியில் கொண்டு வந்து வைங்க, நிறைய பேருக்கு பிடிச்ச எழுத்தாளர், ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். இங்கே எந்த இந்த ஸ்டேட்டில் எந்த லைப்ரரியில் இருந்தாலும் நம்ம அதை அந்த புக்கு லிஸ்ட்டை பார்த்து வாங்கிக்கலாம் லைப்ரரியில், சரியா? ஓகே, சொல்லியிருக்கேன். அது எனக்கு மெயில் அனுப்புவாங்க புக்கு வந்துச்சுன்னா. அப்புறம் பூனாச்சின்ற கதை ரொம்ப நல்லாயிருக்கு, படிங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, வாடாமல்லி, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வாடாமல்லி கண்மணி குணசேகரனோட புக்கு வந்து நான் ரிவர்டன் லைப்ரரியில் எடுத்தேன். அருமையாக இருந்தது. அவரோட புத்தகங்களை, மற்ற புத்தகங்களெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு போனப்போ தேடுனா ஒன்று கூட கிடைக்கல, ஒன்று கூட கிடைக்கல. நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் வரும். இந்தியாவுக்குள்ளே அந்த இந்தியன் பேங்க் கார்டு வச்சு தான் நம்ம அந்த இந்தியாவில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை வச்சு தான் வாங்க முடியும். இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் வருது. சில கம்பெனியில் தான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இப்போ என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாலெல்லாம் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து புக்கு ஆர்டர் பண்ணி வாங்க முடியாது. ஏன்னா விலை கூடிடும், போஸ்டல் சார்ஜ் அதிகமாகிடும். ஒரு தடவை என்ன பண்ணேன், இந்த சலங்கை இருக்குது தெரியுமா, அந்த சின்ன பசங்க பரதநாட்டிய கிளாஸ் சலங்கை, அந்த சலங்கை வந்து $20. போஸ்டல் சார்ஜ் வந்து நார்மல் அதாவது என்ன சொல்கிறாங்க அவங்க ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, அந்த பொருள் வந்து $20, போஸ்டல் சார்ஜ் வந்து $40, மொத்தம் $60 ஆயிடுச்சு. $60ங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அதாவது இந்தியாவில் போய் வாங்கினோன்னா அது $10 தான் வரும் அந்த சலங்கை, நம்ம கணக்கு பார்த்தா. அப்படி அவ்வளோ காசு வருது. ஏன்னா நான் கேட்டேன், எதுக்கு நீங்கள் இப்படி அனுப்புகிறீங்க, அதாவது நார்மல் போஸ்ட்டில் அனுப்புங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட்டில் தான் அனுப்புவோம், ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்பீடு போஸ்ட்டு தான் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு வெப்சைட்டில், பேர் வேணாமே. அந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இன்னொரு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விதைகள்லாம் அனுப்புகிறாங்க இந்தியாவிலேருந்து. அது ஒரு விதை பாக்கெட்டு $2. ஆனால் அதை அனுப்புகிற செலவு பார்த்தீங்கன்னா $15. அதனால் நமக்கு வந்து இந்தியாவிலேருந்து புக்கு வாங்குறது வந்து சிரமமாக இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவுக்கு நேராக போகிறப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லா ஊர்லேயும் நடக்கிறது தான். ஒரு ஊருக்கு 2-3 புக் ஷாப் இருக்குது. ஆனால் நிறைய துணிக்கடை இருக்குது, நிறைய துணிக்கடை இருக்குது, நிறைய ஹோட்டல் இருக்குது. புத்தக கடை ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த கம்மியாக இருக்கிற புக் ஷாப்லேயும் லேட்டஸ்ட்டாக வந்த புக்கு தான் வச்சுருக்காங்க. இப்போ நான் போகிற இடத்துல கூட 2 உருப்படியாக ஒரே ஒரு கடை தான் இருக்குது. புது புக்ஸ் எல்லாம் வரும் இந்த பாண்டிச்சேரியில். அப்புறம் திருச்சியில் பார்த்தீங்கன்னா NCBH இந்த மாதிரி கடையில் புது புக்கு தான் வரும். இந்த கண்மணி குணசேகரன் எழுதின பல புத்தகங்கள் இருக்குது. அதில் எதையுமே நம்ம போயிட்டு கடையில் பார்க்க முடியாது, வாங்க முடியாது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இவ்வளோ தூரம் இந்தியாவுக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு புக்கு வாங்குறதுல பெரிய பிரச்சனை இருக்குது. துணி எங்கே வேணால் வாங்கலாம், திருச்சி எந்த ஊர்னாலும் வாங்கலாம், துணி கடைக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் புக்கு வாங்க முடியாது. அப்போ நான் புக்கு வாங்குறதுக்காக சென்னைக்கு போக முடியுமா? சென்னைக்கு போய், அது சென்னை வந்து ஒரு ஒரு அவ்வளோ பெரிய ஊர், எங்கே அந்த பதிப்பகம் இருக்குது, அந்த அட்ரஸை பார்க்கணும், அந்த இடத்துக்கு போகணும். நான் சென்னைக்கு போகிறதே ஒரு வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி தான். அவ்வளோ தூரம் போகணும் ட்ரெயினில் போயிட்டு பதிப்பகத்தை பார்க்கணும். அங்கே போய் ஒவ்வொரு பதிப்பகமும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். அதாவது பதிப்பகம் வீதின்னு ஒன்று இருக்குமா என்ன, அதாவது துணிக்கடை வீதின்னு இருக்கும். அந்த காலத்தில் வந்து ஒரே இப்போ மதுரைக்கு இப்போ போனால் அங்கே போனீங்கன்னா கூட பார்க்கலாம், அந்த செல்ஃபோன் கடை எல்லாம் ஒரு வீதியில் இருக்கும்.
அந்த காலத்தில் ஒரே ஒரு பொருள் அந்த வீதி ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த கடைக்கு வேணாலும் இந்த கடைன்னு, இப்போ நீங்கள் பர்மா பஜார் போனீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது தெரியுங்களா? அது போல் புக்கு கடை இருக்காது. புக்கு கடை புதையல் கண்டுபிடிக்கிற மாதிரி அது அங்கங்கே ஒன்று இருக்கும். அதில் போய் பார்த்து அந்த புக்கு இருக்கணும். அந்த புக்கோட காசு இப்போ நான் சமீபத்தில் கூட ஒரு புக்கு வாங்கினேன். இந்த போன வருஷம் அவர் என்ன நா. முத்துக்குமார் எழுதின கட்டுரைகள் நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கையில் எடுத்து நேற்று கூட படித்தேன். அவ்வளோ அருமையான கட்டுரை. அந்த புக்கோட விலை 550. இப்போ வெளிநாட்டிலேருந்து போகிறவங்களுக்கு வந்து அந்த பணத்தை மாற்றணும், அந்த இந்திய பணத்தை மாற்றணும். அந்த மாதிரி இடத்த பார்த்து கண்டுபிடிச்சி அது பணத்தை மாற்றி அந்த புக்கை நம்ம சேகரிக்கிறதுக்குள்ளே ஒரு ஆண் கூட போயிட்டு எந்த இடத்துல எங்கே இருக்குன்னு பார்த்து வாங்க முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் அவ்வளோ தூரம் அலைஞ்சி வாங்க முடியாது. எவ்வளோ சிரமம் இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் வேலைக்கு போகணுன்ற. வேலைக்கு போனோன்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டிலேருந்து ஈஸியாக புக் வாங்கி படிக்கலாம். புக் வாங்கி கண்டிப்பாக படிக்கலாம். ஏன்னா சொன்னேன், இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டு ஒரு மாதம் 4,000-5,000 வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, டாலர்ஸ் 4,000-5,000 இல்லை, ஒரு 2,000-3,000 வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. நிறையா புக்ஸ் ஆன்லைனில் வாங்கலாம். இல்லை நானே நேராக போயிட்டு தமிழ் புக்ஸ் தேடுறேன்னு வச்சுக்கோங்க, கிடைக்கவே மாட்டேங்குது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு விதமான ஒரு மனசு கஷ்டமாகுச்சு. நம்ம அவ்வளோ தூரம் ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு வந்தோமே, இந்த புக்கை வாங்க முடியலையே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதுவும் கண்மணி குணசேகரன் அவர்கள், பிரபஞ்சன் அவர்களோட புக்கெல்லாம் தேடி கிடைக்கலன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் அந்த கடைக்காரங்களை பார்த்து, என்ன தான் புக்கு கடை வச்சுருக்கீங்க? அதாவது பிரபஞ்சனோட புக்கு பாண்டிச்சேரியில் இல்லை, ஒரு புக்கு இருந்தது. அந்த புக்கை வாங்குற நிலையில நான் இல்லை. அது என்னென்னா விலையை பற்றி இல்லை, அந்த தாழ பறக்காத கொடி, அதாவது இந்த விபச்சாரம் செய்கிறவங்களுடைய சம்மந்தப்பட்ட ஒரு புக்கு போல் இருக்குது. நம்ம வீட்டில எல்லாம் கடகடன்னு தமிழ் பேசுகிற பிள்ளைங்க, தமிழ் படிக்கிற பிள்ளைங்க இல்லை. இருந்தாலும் இந்த புக்கை வாங்கிட்டு வந்து வைக்கிறது ஒரு ஏன்னா கொஞ்சம் சிரமமாக இருந்தது. சரி இந்த புக்கு வாங்காட்டி என்ன, நான் வந்து பிரபஞ்சன் அவர்களுடைய நாவல், சிறுகதைகள் ரொம்ப இஷ்டம். அவரோட சிறுகதைகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கதையை பற்றி சொல்கிறேன், 8 நிமிஷம் தான் ஆகுது. அதாவது பெண்ணுன்னு ஒரு கதை. நான் வந்து ஆரம்பத்தில் சிறுகதைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல, அந்த பெண்ணுன்ற கதை அதை தனியாக கூட ஒரு வீடியோவில் பேசலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த அந்த கதையை பார்த்ததுக்கப்புறம் அதோடைய சின்ன வயசில் ஒரு டீனேஜில் அந்த கதை, டீனேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு 20களில் படிக்கிறப்போ இந்த கதை எவ்வளோ சுருக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம நோட் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் இந்த பக்கம், அவ்வளோதான், 2 பேஜ் தான். ஆனால் அந்த கதையோடைய அந்த வார்த்தைகள் எப்படி சுருக்கமாக ஷார்ப்பாக, அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஆத்திச்சூடி மாதிரி சின்னதாக நறுக்கா அழகா அப்படி தெளிவாக குழப்பமே இல்லை, அப்படியே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு கதை, ரொம்ப வித்தியாசமான கதை, அதனால ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறாரு அப்படின்னு நான் நினச்சேன். அந்த கதையை படித்தப்போ பிரபஞ்சனுடைய முதல்ல நான் அந்த பெண்கிற கதையை தான் படித்தேன். கண்டிப்பாக அது பெண்ணாக தான், அந்த கதையோட பேர் பெண்ணாக தான் இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி படித்ததுனால. அந்த கதையை நான் ஒரு 30s யோசிக்கிறேன். அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிக்கிறப்போ ஒரு மனநிலை வந்தது. இந்த கதையில் இருக்கிற அந்த பெண்ணை பற்றி ஒரு மனநிலை வந்தது, இந்த பொண்ணு செஞ்சது தப்பு அப்படின்னு. அப்புறம் ஒரு 30 வயசுக்கு மேலே யோசிக்கிறப்போ இந்த பொண்ணு எப்படி இவ்வளோ சீக்கிரமாக முடிவு எடுத்துது நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் வருஷம் போக போக அந்த கதையோடைய அர்த்தமும், அந்த கதையோடைய அந்த பெண்ணுடைய மனநிலை, அந்த சரௌண்டிங்லாம் யோசிக்கிறப்போ எனக்கு 4-5 சிந்தனைகள் வருது. அந்த பெண்ணு, அந்த கணவர், அதெல்லாம் பற்றி யோசனையாக வருது. அந்த கதை தனியாக சொல்கிறேன். பிரபஞ்சனுடைய அந்த கதை ரொம்ப, கதையோட அந்த ஒரு கதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அது நமக்கு திரும்பி ஞாபகத்துக்கு வருது பாருங்க, அதுதான் ஆச்சரியமான விஷயம். அந்த அந்த கதை வந்து நம்மளை அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, நம்ம மனசில் பதிஞ்சு போயிடுது. ஒரு கதை யார் எழுதுனது? எழுத்தாளர் இமயம் எழுதுனது. அந்த கதை புக்கு, அந்த புக்கோட அட்டைப்பகுதி பக்கத்தில் வந்து ஒரு சேர் இருக்கிற மாதிரி இருக்கும். சேர், எனக்கு கதவோ ஏதோ ஒரு பேர் எனக்கு தெரில, சேர் இருக்கும். அந்த புக்கை வந்து நான் பேர் மறந்துட்டேன். அந்த கதையில், அந்த புக்கில் நிறைய சிறுகதைகள் இருந்தது. அதில் ஒரு கதை வந்து என்ன ஒரு வாரமாக மனசை அது பண்ணிருச்சு. நான் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து ஒரு விஷயத்த நான் யோசித்தேன்னா அதுக்கான தீர்வு எதையாவது ஒன்று யோசிக்கிற வரைக்கும் அது மண்டையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் காலையில் இந்த வீடியோ பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுனா மட்டும்தான் பேசுவேன். சில சமயம் அப்படி ஆன் பண்ணிவிட்டு பேசுவேன். ஓகே, இதுதான் மண்டையில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவேன். அந்த கதையை பார்த்தீங்கன்னா, அந்த கதையோட பேர் வந்து துபாய்க்காரன் பொண்டாட்டி. டக்குன்னு அந்த வரிசையாக படிச்சுட்டே வர்றேன். ஆனால் அந்த ஒரு கதை மட்டும் என்னை வந்து, அது கதை புக்கு படிக்கிறப்போ 2018-19 நினைக்கிறேன், புதுசாக தமிழ் புக்கு இருக்கிற அந்த ஷெல்ஃபை பார்த்தோன்னே ஒடியா வாங்கிட்டு வந்துட்டேன். நைட்டு 10 மணிக்கு மேலே படிக்கிறேன். காலையில் நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. காலையில் 3 மணிக்கு தூங்க ஆரம்பிக்கிறேன். அது வியாழக்கிழமை நைட்டு 3 மணிக்கு தூங்க ஆரம்பித்து, அப்போ என்னோடய ஒரு பிள்ளை மட்டும்தான் ஸ்கூல் போவாங்க.
எனக்கு 3 மணிக்கு தூங்க ஆரம்பித்து 6 மணிக்கு எந்திரிச்சாலும் ஒரு வேலையும் செய்யறதுக்கு முடியல. தூக்கம் அப்படி இருக்குது. நான் சொன்னேன், இன்னைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுடலாமா அப்படின்னு கேட்டேன். அந்த பிள்ளைக்கு வந்து இஷ்டமே கிடையாது. அது வெள்ளிக்கிழமை போகணும் போகணுன்னுச்சு. நான் சொன்னேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் இந்த கதை படித்த கதையெல்லாம் தெரியாது. வியாழக்கிழமை நைட்டு கதை படிக்கவே கூடாது. வெள்ளிக்கிழமை நைட்டு படிக்கலாம், சனிக்கிழமை நைட்டு கூட படிக்கலாம், ஆனால் வியாழக்கிழமை படிக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு சில கதைகள் வந்து நம்ம மனசை கஷ்டப்படுத்திச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியாக தூங்கவே முடியல. ஒரு நாள் அப்படி தான் டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஷட்டர்னு ஒரு படம், இல்லை ஷட்டருன்னு அதை சொல்லுவாங்க. சத்யராஜ் நடித்த ஒரு படம். அதில் வந்து அந்த கதவுல வந்து மாட்டிக்குவாங்க, கதவை மூடிடுவாங்க. ஒரு லேடி, ஒரு விபச்சாரம் பண்ணுற ஒரு லேடியும் சத்யராஜும் மாட்டிக்குவாங்க. அந்த படத்தை பார்த்துக்கிட்டே நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதை சாப்பிட்டு எனக்கு நைட்டெல்லாம் அந்த அவர் உண்மையில நல்லா நடிச்சிருக்கிறாரு. அப்படியே ஒரு பயப்படுவார் தெரியுங்களா சத்யராஜ். ஏன்னா பக்கத்தில் அவங்க வீடு இருக்கும், மனமே போச்சுன்னு பயப்படுவார் தெரியுங்களா. அந்த பயம் வந்து அவரோட ஒரிஜினலாக அவர் தத்ரூபமாக நடித்ததுனால எனக்கு அந்த பயம் வந்து எனக்கு ஒட்டிக்கிச்சு. எப்படின்னா ஒரு பேய் படம் பார்த்த மாதிரி எனக்கு அப்படியே ஒரு திகிலாகி போச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. நான் அதுக்கு தான் அப்போ தான் யோசித்தேன், டிவி பார்த்துக்கிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு அன்னைக்கு தான் முடிவு பண்ணேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக பயமாயிடுச்சு. அப்படியே பல பல சிந்தனைகள் வருது. ஆண்கள் வந்து இப்படியும் இருக்காங்க, அதாவது ஆண்கள் வந்து நல்ல கணவராகவும் இருக்காங்க, இப்படி இந்த மாதிரி விஷயத்தையும் செய்கிறாங்க, அப்படி இப்படின்னு யோசனை பண்ணி என்னோட சாப்பாடு செரிக்கவே இல்லை. நைட்டெல்லாம் தூக்கம் வரல. ஏன்னா அந்த அந்த நடிப்பு அவ்வளவு இருந்தது. இப்போ எதுக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு நாவல், ஒவ்வொன்றும் வந்து அது அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சிலர் வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடுவாங்க, படிப்பாங்க, வாசிப்பாங்க. சில இது கதைகள் வந்து நம்மளை வந்து பாதிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மறக்கவே மறக்காது. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு துபாய்க்காரன் பொண்டாட்டி கதையை பற்றி நீ கேட்டீங்கன்னா அதை அப்படியே சொல்லுவேன். நைட்டெல்லாம் தூக்கம் வரல, அந்த கதையை தனியாக சொன்னோன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு கூட நினைப்பீங்க. அந்த அந்த ஒரு பேஜில் இருக்கிற அதே வார்த்தை ரெண்டாவது பேஜில் இருக்குது, ரெண்டாவது பேஜில் இருக்கிறது மூணாவது பேஜில் இருக்குது. நான் 2 பேஜை ஸ்கிப் பண்ணி மறுபடியும் படிக்கிறேன், அதே தான் இருக்குது. ஏன்னா அந்த பெண்ணோடைய உணர்வுகள் வந்து அந்த எழுதுனவர் எப்படி தான் எழுதுனாரோ தெரில. தன்னை அதாவது என்ன அது என்ன சொல்லுவாங்க, அவள் அந்த பெண் வந்து தன்னோட குற்றத்தை நினச்சி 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 அவ புலம்பிக்கிட்டே இருக்கா. ஐயா, அந்த மாதிரி ஒரு புலம்பல் உலகத்தில் எந்த ஆணுமே பண்ண மாட்டாங்க. 100க்கு 99% ஆண்கள் பண்ணவே மாட்டாங்க. மிச்சம் 1% பண்ணுவாங்க. ஏன்னா சிலர் வந்து கோச்சிக்காதீங்க, 1% இருக்குது, கண்டிப்பாக உலகத்தில் இருக்குது. நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு அவள் புலம்புறா.
அது ஒரு வாரத்துக்கு எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அப்புறம் நான் அதுக்கு ஒரு தீர்வு, இது இது இந்த பிரச்சனையால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த கதை மண்டையிலேருந்து வெளியில் போச்சு. இப்போ 1:30 மணி ஆகுது. 2:30 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியா ஸ்கூலில் கடைசி நாள், கடைசி நாள்னு சொல்லக்கூடாது, எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. நிறைவு நாள், இந்த வருஷத்தோட நிறைவு நாள். அடுத்து வந்து இப்போதெல்லாம் இந்த ஏப்ரல் மே மாதம் மாதிரி வெயில், ஒரே வடாக சீசன். இது வந்து நம்மளே வெயிலில் போனால் வடகமாயிடுவோம். வடகம் போடுற சீசன் ஏப்ரல் மே மாதம் மாதிரி அக்னி வெயில். நேற்று 40 டிகிரி, இன்றைக்கி 30 டிகிரி. அது இப்போ நம்ம ஸ்கூல் லீவு, நாளையிலேருந்து ஸ்கூல் லீவு. வீட்டில் சத்தத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்புறம் கிறிஸ்மஸ் முடிஞ்சோடனே, அதாவது இதில் 2 வாரம், டிசம்பரில் 2 வாரம், அடுத்து ஜனவரி ஃபுல்லாக லீவு. அந்த ஜனவரி கடைசியில் 31ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்டாக பிப்ரவரி 1ஆம் தேதி ஸ்கூல் தொடங்கும். அது அப்போ தானே ஸ்கூல் தொடங்குது. ஆனால் நம்மளை அந்த ஸ்கூல் விடவே விடாது. இந்த அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு புக்கு வாங்குறதுக்கு இப்போவே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த புக்கு லிஸ்ட்டை வாங்குறதா இல்லை கிறிஸ்மஸ் கொண்டாடுறதா? இப்போது கிறிஸ்மஸ் கொண்டாடுறோன்னா நான் கிறிஸ்டின் கிடையாது, இருந்தாலும் ஒரு கால்வாசி கிறிஸ்டின் தான் நான் இந்தியாவில் இருக்கிறப்பவே. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வாங்கி வச்சு இங்கே எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன், இந்த ஒரு 4 நிமிஷம் பேசுகிறேன். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சுட்டு அதாவது என்ன சாண்டா கிளாஸ் வராராமா, அதாவது இங்கே இருக்கிற அந்த முறையை நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும், பக்கத்தில் வந்து குக்கீஸ் வைக்கணும். அவர் கிறிஸ்மஸ் தாத்தா வந்து சாப்பிடுவார். குக்கீஸ் வச்சுட்டு பால் வைக்கணும், ஒரு கப்பில் பால் வைக்கணும். அது வந்து என்ன முறையோ அதை நம்ம செய்கிறோம். அதை வச்சுட்டு நைட்டில் தூங்கிடணும். அந்த நைட்டெல்லாம் நம்ம என்ன வேலை செய்யணும்னா, அந்த பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் வாங்கின கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி, அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பண்ணிடுவோம். பேக் பண்ணி நல்லா நீட்டாக இந்த இப்படி பாக்ஸ்லாம் வைப்போம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து காலையில் ஒரு 4 மணிக்கா கிறிஸ்மஸ் தாத்தா வந்து வைக்கிற மாதிரி சும்மா ஒரு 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 சம்பிரதாயம் தானே, அதை கொண்டு வந்து நம்மளே தானே காசு போட்டு வாங்குறோம், வச்சுருவோம். வச்சோடனே காலையில் கிறிஸ்மஸ்ஸு, இந்த தீபாவளிக்கு காலையில் எந்திரிச்சோடனே ஒரே பலகார ஸ்மெல் வந்துக்கிட்டு எந்திரிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே ஹாப்பி கிறிஸ்மஸ் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்மளே சட்டை பண்ணாது. நேராக ஓடி போய் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை சுற்றி என்னென்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்ப்பாங்க. அதில் வந்து பேர் போட்டுறணும், இல்லைன்னா அது வேறு அடித்தடி நடக்கும். என்னென்ன கிஃப்ட்டில் யார் பேருன்னு சொல்லி போட்டுட்டோம்னா, அதாவது அவங்க மனசுக்குள்ளே அதுக்கு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு என் பிள்ளைங்களாச்சே எல்லோரும் வந்து இப்போ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் லைட் எரியுது, அதில் போயிட்டு ஆளுக்கு ஒரு பேப்பர் வச்சுருக்காங்க, அதுதான் வேணுங்கிற லிஸ்ட்டு. அதை பார்த்து ஏதோ கிறிஸ்மஸ் தாத்தாவே படித்து வாங்கின மாதிரி நம்ம போயிட்டு கடையில் வாங்கி வைக்கணும். அப்போது அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு 25ஆம் தேதி காலையில் அதை பார்ப்பாங்க வந்து இந்த குக்கீஸு பால்லாம் வைக்கிறோம், அது சாமிக்கு நம்ம படைக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். காலையில் வந்து இந்த பார்த்துட்டு அந்த கிஃப்டெல்லாம் எடுத்து பிரித்து அன்றைக்கி அந்த கிஃப்டோடு தான் அவங்க நாளே செலவு பண்ணுவாங்க. மத்தியானம் வந்து வழக்கம் போல் நம்ம ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு வைக்கிறோம், சாப்பிட்றோம், டிவி ஃபுல்லாக பார்க்குறோம், அவ்வளோதான் கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் வந்து இந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லோரும் பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த லைட்டெல்லாம் வச்சுருக்கோம், இந்த ட்ரீ வாங்கி வச்சுருக்கோம். அது வந்து கிறிஸ்மஸ் அப்போ மட்டும் எடுத்து பண்ணிவிட்டு மறுபடியும் பேக் பண்ணி இந்த ஸ்லாப்டில் போட்டு வச்சுருவோம். ஸ்லாட்டு அப்படி தான் சொல்லுவோம் நம்ம ஊரில், போட்டு வச்சுருவோம். அப்போது இந்த ஷாப்பிங் பண்ண போகிறோன்னு வச்சுக்கோங்க, எங்கே பார்த்தாலும் வண்டி நிற்கிது. அந்த பார்க்கிங், அந்த வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடமே கிடையாது, இடமே கிடையாது. சனி ஞாயிறுலாம் பஸ்ஸு வந்து நிறைய பஸ் இருக்காது. பஸ்ஸில் போனாலும் தூக்கிட்டு வர்றதும் கஷ்டம். பஸ்ஸில் போனால் வெயில் தாங்கலை. ஆனால் ஏசி ஃப்ரீயாக போடுவாங்க. நான் சொல்லுவேன் பஸ்ஸில் போகலாம்ப்பா அப்படின்னு. தூக்கிட்டு வர்றது கஷ்டம் பையெல்லாம். எத்தனை பை வாங்க போகிறோம், இந்த பிள்ளைங்களோட மனநிலையை பொறுத்து. ஒரு டாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு வண்டி வாங்குறோன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும், அது ஒரு 2-3 கிலோ இருக்கும், தூக்கிட்டு வர முடியாது. அந்த பார்க்கிங் ஏரியாவில் போய் பார்த்தா வண்டி பார்க்கிங் கிடைக்கல. அந்த மாதிரி கிடைக்காத சமயத்தில் தான் பாருங்கள் நான் சூப்பராக ரிவர்ஸ் பார்க்கிங்லாம் பண்ணுவேன். எப்படியாவது இந்த இடத்த நம்ம பிடிச்சிடணும் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்போம். யாராவது ஒருத்தர் வண்டி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பா கடவுள் நீ வண்டி எடுத்துகிட்டு போறியே, நான் அந்த இடத்துல நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன். எவ்வளோ குட்டி சந்திலையும் கூட போய் எப்படியா நிறுத்தி போடுவேன், அப்படியே கஷ்டப்பட்டு. ஆனால் பாருங்கள், கடைக்கு போனோன்னு வச்சுக்கோங்க, நேரங்காலமே தெரியாது. அப்படியே வெளியில் வந்து பார்த்தா இருட்டாக இருக்கும். ஐயோ எத்தனை மணி நேரம் ஆச்சு தெரியலையே. ஏன்னா அதை வந்து ட்ரெஸ் வாங்கினா போட்டு பார்க்கணும். ஆனால் எனக்கு தான் ட்ரெஸ்ஸே கிடைக்காது. ஏன்னா என்னோடய ஹைட்டு. அதில் பிரச்சனை என்னென்னா, இந்த கழுத்து வந்து நீளமாக இருக்கும், கழுத்து வந்து பெரிய கழுத்தாக இருக்கும். ஆனால் ட்ரெஸ் நல்லாயிருக்கும். அப்புறம் சிலர் கழுத்து கரெக்டாக இருக்கும், கால் முட்டி கால் வரைக்கும் சட்டை இருக்கும், அது எல்லாமே கரெக்டாக இருக்கும், சட்டை கரெக்டாக இருக்கும். ஆனால் விலை கூட இருக்கும். அப்படியே இந்த இப்படி தூக்கி இப்படி சட்டையை இப்படி எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் இந்த பக்கம் தெரிவாங்க, அப்படியே சல்லடை மாதிரி இருக்கும். நம்ம ஜார்ஜெட்டு துணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த துணியில் தைச்சது மாதிரி இருக்கும். எனக்கு துணி வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால நான் பிள்ளைங்களுக்கு மட்டும் துணியை வாங்கிட்டு பொம்மை வாங்கிட்டு, அதை தான் நான் சொல்கிறேனே, அந்த ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தால் பேய் அரைஞ்ச மாதிரி இருப்பேன். நிறையா தேடி தேடி பார்த்துட்டு டயர்டாகி தெய்வமே வீட்டுக்கு போகணும் பசிக்குது அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வருவேன். அந்த மாதிரி ஷாப்பிங் நடக்குது. ஒரு சில ஷாப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங்க்கு காசு கேட்பாங்க, ஒரு சில இடத்துல கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது வெயில் அப்படியே கிடக்கும். அந்த மாதிரி ஒரு இந்த முக்கியமான கேனிங்டன்லாம் பார்த்தீங்கன்னா, கேனிங்டன் ஷாப்பிங் சென்டரில் எத்தனை மணிக்கு போனாலும் கூட்டமாக இருக்குது, வண்டி நிறுத்த இடம் இல்லை.
எல்லோரும் வந்து இப்போது வந்து இப்போ இந்த இந்த கிறிஸ்மஸ்ன்றது எப்படின்னா சின்ன பிள்ளைங்களோட ஃபெஸ்டிவல் தான். ரெண்டாவது வந்து நவம்பர் மாதம் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்களா? தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. சோஃபா, பெட்டு, இது நம்ம அதாவது இந்த இந்த குப்பை தொட்டி சைஸ் இருக்கு இல்லையா, அது சைஸுக்கு பெருசாக இருக்கிறது எல்லாத்தையுமே நவம்பர் மாதம் தான் வந்து எடுப்பாங்க. நம்ம வந்து நம்ம முனிசிபாலிட்டியில் செக் பண்ணணும், இத்தனாம் தேதி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி கூட வருவாங்க. நிறையா அந்த வீட்டு முன்னாடி கிடக்கும் சோஃபா. நம்ம சோஃபா வச்சா தூக்கிட்டு போயிட்டாங்க. சைக்கிள் சில சமயம் நம்ம பொருள் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுட்டாலே யார் வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அது எடுத்ததெல்லாம் போக மிச்சத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டு ட்ரக்கு வந்து எடுத்து அப்படியே அடித்து நொறுக்கி அப்படியே தள்ளிட்டு போயிடுவாங்க. அது இவ்வளோ பெருசாக கூட துண்டாக்கிடுவாங்க. அப்புறம் தனியாக பெட்டு தூக்கிறதுக்கு தனியாக வருவாங்க. அப்புறம் இந்த வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து உடைக்க முடியாது, அப்படி இப்படி தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, நம்ம பொங்கலுக்கு வந்து எப்படி நம்ம இந்த வீட்டை தயார் பண்ணுறோமோ, வெள்ளை அடிக்கிறது, இதெல்லாம் வெள்ளை அடிக்கலை, வெள்ளை அடிக்கிறது நம்ம ஊர்லலாம் வழக்கமாக செய்வோம்ல வருஷம் வருஷம். கமெண்ட் வரும்னு பார்த்தா வீடியோ தான் வருது எனக்கு மற்ற சேனல்லேருந்து. அந்த மாதிரி வீட்டை நம்ம எப்படி பொங்கலுக்கு தயார் பண்ணுவோமோ, தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே கிறிஸ்மஸ் வந்து தயார் பண்ணுற ஒரு டைம் தான் நவம்பர். அந்த இது இருக்குல்ல, இந்த ஹாலோவின் டே முடிஞ்ச உடனே பார்த்தீங்க, ஹாலோவின் டே முடிஞ்ச உடனே இந்த பிள்ளைங்க கிறிஸ்மஸ்க்கு லிஸ்ட் எழுத ஆரம்பிப்பாங்க. அப்படி திருவள்ளுவர் மாதிரி யோசித்து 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 எழுதுவாங்க. 10 வாங்க கேட்பாங்க, குறைஞ்சது 10ஆவது வாங்கணும். அது வேணும் இது வேணும். அப்புறம் கிடைக்கவே இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம். அப்புறம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது தொல்லை. அப்படி நம்ம வாங்கி தரலன்னு வச்சுக்கோங்க, அது அடுத்த கிறிஸ்மஸ் வரைக்கும் ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ என்ன சொல்ல வந்தேன், பொங்கலுக்கு எப்படி தயார் பண்ணுறோமோ அது போல் கிறிஸ்மஸ்க்கு தயார் பண்ணுவாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, சொந்த பிள்ளைங்க இவங்கெல்லாம் வெளியூரில் இருந்தாலும் வருவாங்க, அம்மா அப்பா பார்க்க வருவாங்க. சரியா? அந்த நாள் வந்து அப்படியே இந்த கறியெல்லாம் பயங்கரமாக விற்கும். கறி வந்து எக்கச்சக்கமாக விற்கும் அந்த டைமில். அவ்வளோ சமைப்பாங்க அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு. அது கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் இல்லை, அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க இந்த பார்ட்டி விருந்தெல்லாம். சரியா? அந்த மாதிரி இருக்கும் இந்த கிறிஸ்மஸ். ஆனால் சவுண்டே இருக்காது. அப்படியே நான் சொல்லுவேன் எங்கள் வீட்டில், இந்த காதுங்காது வச்ச மாதிரி கொண்டாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம இந்தியாவில் கிறிஸ்மஸ்னால் ஒரே நம்மளுக்கு, நம்ம கிறிஸ்டின் இல்லாட்டியும் ரொம்ப இதுவாக இருக்கும். சர்ச்சுக்கு போவாங்க, பாட்டு சத்தம்லாம் நிறையா கேட்கும். இல்லை இந்த ஸ்டார்லாம் வைப்பாங்க இல்லையா, இங்கே வந்து வீட்டில் சீரியல் பல்பு தான் போடுவாங்க. நம்ம ஊரில் வந்து இந்த ஸ்டார் இருக்கும், அதுக்குள்ளே பல்பு எரியும். அப்புறம் நிறையா பாட்டு கேட்கலாம். அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. எப்போவுமே வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். அது அந்த அமைதியாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம ஊரில் நல்லா பாட்டு கேட்கலாம். அப்புறம் அந்த விருந்தெல்லாம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா சாப்பாடெலாம் செஞ்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம கிறிஸ்மஸ்னால் நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுக்க வேண்டியதான். நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டுட்டு உக்காந்து டிவி பார்க்கலாம், இந்த நெட்ஃப்ளிக்ஸ் அப்படி ஏதாவது. இல்லாட்டி சும்மா அதான் நான் ஷாப்பிங் போனோன்னா பார்க்கிங்க்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோ துன்பம், அவ்வளோ தொல்லையாக இருக்குது. அப்புறம் வந்து கிறிஸ்மஸ்ஸு பொங்கல் ஞாபகமாக ஏதாவது செடி வாங்கி கொண்டு வந்து நடுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். எதுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன்? எப்படி ஆரம்பிச்சது? Library book. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப, ஏன்னா அந்த ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் படிக்க முடியாது, அம்மாக்களால் படிக்க முடியாது, ஏன்னா அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா புக்கு எடுத்து நீங்கள் படிக்கலாம். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், ஒரு 5, 6 ரைட்டர்ஸை சொல்லியிருக்கேன். புக்கு வரும்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா நான் சொல்கிறேன், இந்தந்த புக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஏன்னா எனக்கு மெயில் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, 25 நிமிஷம் ஆச்சு பார்க்க. நீங்கள் ரொம்ப நேரம் பேசினா பார்க்க மாட்டீங்களே. சரி, தயவு செஞ்சு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதுனால நான் ரொம்ப ரிச்சுலாம் பணக்காரர்லாம் சொல்ல முடியாது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது தொல்லை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சென்டு பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நான் இப்போ வந்து ஸ்கூல் ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன். இப்போ வந்து ஸ்கூல் அப்ளிகேஷன் எது எல்லா இடத்துலையும் வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃப்னு தான் போடுறேன். இப்போ நான் வந்து யூடியூப்பில் பேசி ஒருவேளை நான் நினைக்கிற மாதிரி சம்பாதிச்சேன்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்த நாட்டுக்கு டேக்ஸ் கட்டுறோன்னா நான் வந்து ஒரு யூடியூபர் கூட சொல்லிக்கலாம். அதாவது சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரில, பட் நம்ம சம்பாதிச்சோன்னா டேக்ஸ் கட்டணும், அதுக்கப்புறம் ஒரு வேலை மாதிரி சொல்லிக்கலாம். சரி, அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக கேட்டிங்கன்னா என் பேச்சு புரியும். ஏன்னா எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பொறுமையாக கேட்டால் தான் புரியும். என்னோடய வாய்ஸ் அப்படி. சரி, நன்றி, வணக்கம்.